அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் பகவான் அதாவது மிருகசுரிஷம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார் கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த ஓராண்டுல நூத்தி பதினெட்டு நாட்களுக்கு வக்கரகதையில சஞ்சாரம் உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போது கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசி அதிபதி செவ்வாய் பகவான் மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல தன குடும்ப வாக்கு ஸ்தானமான இரண்டாம் இருந்த குரு இப்போ முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் உபஜெய ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துக்கு பெயர்ச்சியாக போறார் உபஜயஸ்தானம் குருவுக்கு விசேஷ ஸ்தானம் கிடையாது கிட்டத்தட்ட கால் பங்கு மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க இந்த மூன்றாம் இடத்தை பெரிய அளவில் நற்பலன்களை இந்த மூன்றாம் இடத்துல இருந்து குரு செய்ய மாட்டார் இருந்தாலும் விரையாதிபதி பனிரெண்டாம் பாவகாதிபதி மேஷராசி என்பர்களுக்கு இந்த குரு பிளஸ் ஒன்பதாம் அதிபதியும் குருவே பாதி சுபராவும் பாதி அசுபராவும் குரு பகவான் பலன் கொடுப்பார் அந்த வகையில பனிரெண்டாம் பாவகாதிபதி மூன்றாம் இடத்துல மறைகிறது திடீர் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான் மேஷராசி என்பர்களுக்கு குரு மூன்றாம் இடத்துல மறைகிறது பெரிய அளவுல கெடுபலன்கள் செய்யாது அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி மூன்றுல மறைந்தாலுமே தன்னுடைய சமசப்தம பார்வையா அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் குரு குரு பார்க்கறதுனால ஒன்பதாம் இடம் பெரிய அளவுல பலம் இழக்கலை கூடவே சனியுடைய பார்வை ஏற்கனவே அந்த ஒன்பதாம் இடத்தின் மீது பதியுது அது சில மைனஸான பலன்களை கொடுக்கத்தான் செய்யும் இருந்தாலும் குருவுடைய பார்வை அந்த பாக்கியஸ்தானத்தின் மீது பதிகிறது சிறப்பு இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆதாயகரமான மாற்றங்களை நிச்சயமாக மேஷராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் முக்கியமான மாற்றங்கள் வாழ்க்கையில ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட் எல்லாம் இந்த டைம் பீரியட்ல நிச்சயமாக நடக்கும் ஏன்னா முக்கியமான ஸ்தானங்களை குரு பார்க்குறார் அதே மாதிரி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது ஏழரை சனில விரய சனி மேஷராசி என்பர்களுக்கு இப்ப போயிட்டு இருக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் விரயங்கள் இருந்தாலுமே சுப விரயங்களா மாத்திக்க முயற்சி செய்யுங்க கண்டிப்பா கையில இருக்க பணம் விரயமாக தான் போது அந்த விரயங்களை சுப விரயங்களா உங்க புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு இந்த ஏழரை சனில எந்த விஷயத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களோ எந்த விஷயத்தை நீங்க சுபமா மாத்துறீங்களோ அந்த விஷயம் அழியாத ஒரு நிலைத்திருக்க கூடிய விஷயமா நிச்சயம் இருக்கும் காலத்துக்கும் உங்க கூடவே பயணிக்க கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அதனால இந்த ஏழரை சனில விரைய சனி வந்துருச்சேன்னு பயப்பட வேண்டாம் நல்ல விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும் சுபமான மாற்றங்களை ஸ்டார்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படி சுப நீங்க தடைய தாண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அது காலத்துக்கும் அழியாத ஒரு விஷயமா உங்க கூடவே நிச்சயமா வரும் குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துக்கு குரு வர மூன்றுல இருக்கும் குரு எந்தெந்த மாதிரி விஷயங்கள்ல நெகட்டிவ் பண்ணுவாரு தைரிய குறைவ ஒரு சில நேரங்களில் ஏற்படுத்துவார் எந்த ஒரு விஷயத்துலயும் துணிச்சலோட ஈடுபடுறதுக்கு முடியாது ஒரு மாதிரி மனசுல பயம் இருந்துகிட்டே இருக்கும் இத பண்ணா இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் முயற்சி தடையை ஏற்படுத்துவார் ஒரு விஷயத்துல ரொம்ப கான்பிடென்டா இறங்க முடியாது அது மட்டும் தான் மேஷத்துக்கு கொஞ்சம் மைனஸா இருக்கு இந்த காலகட்டத்துல மற்றபடி பெரிய அளவுல எதுவும் நெகட்டிவா இருக்காது இந்த காலகட்டத்துல அதிகமாக திங்க் பண்றதை விட்டுட்டு அதிக யோசனைகளை தவிர்த்து நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தைரியம் அதுல நிச்சயமா உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும் இந்த நேரத்துல ஒரு சில விஷயங்கள் தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் முடிக்க ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிலும் காலம் தாழ்த்தாம உங்க முயற்சிகள்ல நம்பிக்கை வச்சு தாராளமா இறங்குங்க அதுல சாதகமான பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு இருக்கும் ஏன்னா குரு பகவான் மிக வலிமையான இடங்களை பார்க்கிறார் குரு அமரும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு மிக அதிகமான பலன்கள் சிறப்பு பலன்களை விசேஷ பலன்களை கொடுப்பார் அதனால இந்த மூன்றாம் இடத்துக்கு வரும் குரு பகவான் தைரிய மட்டும் ஏற்படுத்துவாரே தவிர பெரிய அளவுல தாக்கம் அடுத்து என்னென்ன நல்ல விஷயங்களை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார்னு பார்க்கும் போது இளைய சகோதரம் சார்ந்த வகையில சுபவரைய செலவுகளை மேற்கொள்ள வைக்கும் இளைய சகோதர உறவு மூலமா உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும் இளைய சகோதர உறவுக்கு மிகவும் அற்புதமான வளர்ச்சி இருக்கும் அவங்களால மகிழ்ச்சி ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கும் தகவல் தொடர்பு துறை சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க பணி செஞ்சுட்டு இருக்கீங்க அது சம்பந்தமா ஏதோ ஒரு ரூபத்துல கனெக்ஷன் ஏற்படுதுன்னா அது சம்பந்தமான வளர்ச்சி உங்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கும் கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் ஒரு விஷயத்தை எப்படி நீங்க பேசி சமாளிக்கிறது ஒரு விஷயத்தை எப்படி உங்க வாய் ஜாலத்தினால இம்ப்ரூவ் பண்றது அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும் அதே மாதிரி கணினி சார்ந்த துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு ரொம்ப சூப்பரான டைம் பீரியட் இது இந்த நேரத்துல புதுசு புதுசா நிறைய ஐடியாஸ் வரும் நிறைய அதிகமாக யோசிப்பீங்க யோசிப்பீங்க இந்த விஷயத்த இப்படி பண்ணுவோமா அப்படி பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய டீப் திங்கிங் இருக்கும் அந்த டீப் திங்கிங் தான் அப்படியே பய உணர்வை ஏற்படுத்துறதுக்கும் காரணமா அமைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால எதையுமே அதிகமாக யோசிக்காம ஓரளவுக்கு திங்க் பண்ணி சரியான ஆப்ஷனை பண்ணி நீங்க செஞ்சீங்கனாலே இந்த மூன்றாம் இடத்துக்கு நிறைய யோகத்தை கொடுப்பார் அதே மாதிரி பனிரெண்டாம் பாவகாதிபதி குரு மூன்றாம் இடத்துக்கு வரது திடீர் பொருளாதார வரவை கொடுக்கும் ஏற்கனவே பனிரெண்டாம் இடத்துல சனியுடைய ஆதிக்கம் இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் திடீர் விபரீத ராஜயோகம் மிக சிறப்பு ஆக்டிவேட் ஆகும் வெளிநாடு போகணுன்னு ஆசைப்படுறீங்கன்னா இப்போ தாராளமாக போகலாம் அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் திடீர் பொருளாதார வரவு இருக்கும் எங்க வெளியில கொடுத்த பணம் கைக்கு கிடைக்கும் கடன் உதவி வேணும்னா சீக்கிரமா உங்களுக்கு கிடைக்கும் கடன் வாங்கி சுப மாற்றங்கள் செய்யறதுக்கு சாதகமான காலகட்டம் இது இருந்தாலும் சனியுடைய பார்வை ஆறாமிடும் கடன் ஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால கடன் சம்பந்தமா ஒரு மாதிரி மன உளைச்சல் கொஞ்சம் ட்ரபிள் சிலருக்கு இருக்கலாம் கடனை கட்டி முடிக்கணுங்கிற எண்ணம் வரும் நிறைய பேருக்கு கடன் சுமை குறைகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு கடன் வாங்கி சுப மாற்றம் பண்றதுக்கு சாதகமான காலகட்டமா இருந்தாலுமே அகல கால் வைக்க கூடாது அதாவது பெரிய அளவுல அமௌண்ட் எதுவும் கடனா வாங்க வேண்டாம் அதே மாதிரி ஒரு சிலர் ஆல்ரெடி கடன் சுமையில இருக்கீங்க ரொம்ப பிரஷரா இருக்கு அப்படின்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன்னா சனி பார்வை ஆறாம் இடத்துல குரு மூன்றாம் இடத்துக்கு வர்றது திடீர் பொருளாதார வரவை கொடுக்கும் அந்த வரக்கூடிய பொருளாதாரத்தை நீங்க கடனை கழிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம் அதுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும் எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்காத பீரியட்ல திடீர்னு உங்களுக்கு மகிழ்ச்சியை கிடைக்கும் அதே மாதிரி குறுகிய கால பயணம் ஒரே இருக்க இருக்க நிறைய டிராவல் பண்ணிக்கிட்டே மாதிரி சூழல் இருக்கும் அந்த டிராவல்னால உங்களுக்கு ஆதாயமும் ஏற்படும் அடுத்து குருவுடைய பார்வை குரு பார்க்க கோடி நன்மை அதன் வகையில ஏழாம் இடத்த குரு பார்க்கிறார் தன்னுடைய பஞ்சம பார்வையா சப்தம பார்வையா பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் பாக்கிய பார்வையா லாபஸ்தானத்தை பாக்குறார் முதலாவதா ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் அதனால் நீண்ட காலமா திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிச்சயமா நூறு சதவீதம் திருமண முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும் திருமணம் சம்பந்தமான சுபவிரய செலவுகள் நிச்சயமா குடும்பத்தில் ஏற்படும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏற்படும் அது உங்களுக்கா இருக்கலாம் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது இருக்கலாம் ஏதோ ஒரு ரூபத்துல திருமணம் சம்பந்தமான சுபவிரய செலவு நிச்சயம் இருக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் இருந்த வருத்தங்கள் கவலை குழப்பம் எல்லாமே நிவர்த்தியாகும் வாழ்க்கை துணையோட ஒற்று கரெக்டா பிளான் பண்ணி லைஃப்பை சூப்பரா கொண்டு போறதுக்கு சரியான காலகட்டமா இருக்கும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு கடந்த காலகட்டங்கள் அப்படின்னா அதெல்லாம் இப்போ டோட்டலா நிவர்த்தியாகும் புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும் புதிய நண்பர்களால ஆதாயம் ஏற்படும் நண்பர்கள் சார்ந்த வகையில் இருந்த குழப்பங்கள் வருத்தங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நண்பர்களால ஆதாயகரமான பலன்கள் மகிழ்ச்சிகரமான தருணங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் அடுத்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாமாங்கிற ஐடியாலாம் ஒரு சிலருக்கு வரும் அதெல்லாம் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமா இருக்கு அதே நேரத்துல உங்க சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றதுக்கு இது கோச்சார பலன்கள் தான் இருபது சதவீதம் தான் பண்ணும் ஏற்கனவே லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார் பதினோராம் பாவகத்தில் ராகுலாம் ஒரு பெரிய யோகம் சொல்லணும் பொருளாதார அபிவிருத்திய நிச்சயமா கொடுக்கும் என்னன்னா சில நேரங்களில் உங்க ஹெல்த் இப்படி ஒரு மாதிரி சுத்தி பார்த்தோம்னா கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும் அதனால ஹை ரிஸ்க் எடுக்கிறதுக்கு சில நேரங்கள்ல பயப்படுவீங்க அதுதான் மேஷராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ்னே சொல்லணும் இந்த காலகட்டத்துல ஒரு சாமானியனா அந்த பயம் இருக்கிறது நல்லதுதான் ஆனா அதே பயத்திலேயே நாட்களும் வேண்டாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் கிடைக்கிது அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னா அகல கால் வைக்காமல் சிறிய அளவில் நீங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பார்க்கலாம் அதுக்கு சாதகமா தான் இருக்கு அட்லீஸ்ட் போட்ட பணத்தையாவது ரிட்டர்ன் எடுத்துடலாம் ஏன்னா லாபஸ்தானத்துல ராகு இருக்கர் அதனால தைரியமா இறங்கலாம் அதே சமயத்துல கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா உங்க சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க சுய ஜாதகத்துல உங்களுக்கு தசாபுத்தி ஃபேவரா இருக்குன்னா நீங்க கண்ணை மூடிட்டு இறங்கலாம் தசாபுத்தி உங்களுக்கு யோக தசாவா இருக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்கிற பட்சத்துல கோச்சாரத்தை எல்லாம் நீங்க மைண்ட்ல ஏத்திக்கவே தேவையில்லை தசாபுத்தி உங்களுக்கு ஃபேவரா இருந்தா கண்டிப்பா எதுவாக இருந்தாலும் செய்யலாம் பிஸ்னஸ் மட்டும் இல்ல கேரியர்ல நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா பண்ணலாம் ஒருவேளை தசாபுத்தி சரி இல்லை ஃபேவரா இல்லை அப்படின்னா ரொம்ப அகலக்கால் வைக்கக்கூடாது ரொம்ப ரொம்ப சின்ன அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இல்லைனா சின்ன அளவில் ரிஸ்க் எடுத்து அது நல்லா டெவலப் ஆகுதுங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் கோச்சார் அடிப்படையில் ஏழாம் மடத்துக்கு குரு பார்வை பதியும் காரணத்தினால கூட்டு தொழிலையும் கூட்டு தொழிலால லாபம் ஆதாயம் கூட்டாளிகளால ஆதாயம் இதெல்லாம் சிறப்பான முறையில் ஏற்படும் பயணத்தினால ஆதாயம் ஏற்படும் பாக்கிய ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார் பயணங்கள் மட்டும் இல்லாம வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயங்களால நல்ல அனுகூலங்கள் இருக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் பயணத்தினால ஆதாயம் பெறுவீங்க சொந்த ஊரிலிருந்து வெளியூர் போயிட்டு சம்பாதிக்க கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக ஏற்படும் அடுத்து ஏற்கனவே சனி இந்த தந்தை ஸ்தானத்தை பார்க்கறதுனால தந்தை வழியில சின்ன சின்ன மன வருத்தம் இதையெல்லாம் கொடுத்தாலுமே குரு பார்வை பதிவும் காரணத்தினால தானாவே அந்த பிரச்சனைகள் எல்லாம் சீக்கிரமா சரியாயிடும் குழப்பம் ஏற்பட்டு பிறகு நிவர்த்தியாகும் சனி பார்வை ஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால தந்தை சார்ந்த வகையில சின்ன சின்ன கவலைகள் கண்டிப்பா இருக்கலாம் சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு தந்தையுடைய உடல் நலத்திலையும் தந்தையுடைய உறவு நிலையிலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஆனாலும் குரு பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது பதியதுனால எதுவும் கை மீறி போகாது எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும் அதே மாதிரி சனியுடைய குருவுடைய இரண்டு கிரகங்களுடைய பார்வையும் ஒரே நேரத்துல இந்த பாக்கியஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால பழைய விஷயங்களை கொடுத்து புதுசா பொருட்கள் வாங்கிறது புதுசா புதுப்பிக்கிறது இல்லன்னா கையில இருக்கக்கூடிய தங்க அணிகலன்களை அடகு வச்சு ஏதாவது சுபமாற்றம் பண்றது ஒரு விஷயத்தை இழந்து ஒரு விஷயத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் கையில இருக்கும் பழைய தங்க அணிகலன்களை கொடுத்துட்டு புதிய தங்க அணிகலன்கள் வாங்கறது அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான காலகட்டமா இருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை விரயம் பண்ணி இன்னொரு விஷயத்தை பெறக்கூடிய அமைப்பு அது ஒன்று நல்லா தான் இருக்கும் பெருசாக நெகட்டிவாக இருக்காது நிறைய தர்ம காரியங்கள் அதிகமாக செய்வீங்க அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் அது தான தர்மங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ஏதாவது சின்ன லெவல்லையாவது கண்டிப்பா தான தர்மங்கள் செய்வீங்க பக்தியின் காரணமா தர்ம காரியங்களில் அதிகமாக ஈடுபடுவீங்க நிறைய பேருக்கு உதவி செய்யறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் இதனால நல்ல பெயர் புகழ் மகிழ்ச்சி மன நிம்மதி இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கும் பாக்கி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தான தர்மங்கள் பண்றதுல கொஞ்சம் பய உணர்வு ஒரு சிலருக்கு வரும்

உங்களுக்கு இருந்தாலும் எவ்வளவு பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் எல்லாத்தையும் ரொம்ப எளிமையா ஹேண்டில் பண்ணக்கூடிய கெபாசிட்டிய இந்த அமைப்பு உங்களுக்கு கொடுத்துரும் பொருளாதார அபிவிருத்தி கண்டிப்பா ஏற்படும் நல்ல தனலாபம் லாபம் பணம் சம்பாதிப்பீங்க பணம் சம்பாதிச்சு நல்ல விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க விரய சனி கைக்கு வர பொருளாதாரம் கையில நிக்காது வரக்கூடிய பொருளாதாரம் ஆட்டோமேட்டிக்கா விரயமாயிட்டே இருக்கும் அதை முடிஞ்ச அளவுக்கு நல்ல விரயங்களா மாத்திக்கோங்க மோஸ்ட்லி நல்ல விரயம் பண்றதுக்கு தான் முயற்சி பண்ணுவீங்க ஏன்னா இந்த நேரத்துல சுப நிகழ்வுகள் குடும்பத்துல நிறையவே இருக்கு மேலும் அசையும் அசையா சொத்து வாங்க முயற்சி பண்றீங்கன்னா தாராளமா இந்த காலகட்டத்துல அதெல்லாம் செய்யலாம் செவ்வாயுடைய ராசி உங்க ராசி ரொம்ப சிறப்பான ஒரு ராசி உ ராசி அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கும் உங்களுக்கு அதே சமயத்துல ஏழரை சனி குரு மூன்றுல இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் ப்ராப்பரா செக் பண்ணிட்டு வாங்கணும் ப்ராப்பர்ட்டி எல்லாம் சரியான முறையில இருக்கா இதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு வாங்கணும் அவ்வளவுதானே தவிர இந்த நேரத்தில் வாங்கறதுக்கான பாக்கியம் உண்டு அதே மாதிரி வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது ஆல்ரெடி கட்டிட்டு இருந்த வீடு ஏதாவது பாதியில நிக்குது அப்படின்னா அதை பூர்த்தி பண்ணி கிரக பிரவேசம் பண்றது அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு ராகு பதினொன்றில் இருக்கிறதுனால மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில் ஒரு மாதிரி ட்ரபிள் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும் மூத்த சகோதரத்துவத்தினால ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படுற ఫీల్ ఆ குரு பார்வை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடும் எவ்வளவு ட்ரபிள் வந்தாலும் ஹேண்டில் இருந்தாலும் அவங்களுடைய பெருசா இல்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் நல்லது மற்றபடி கெரியர் வைஸ் பார்க்கும்போது தொழிலில் நல்ல லாபம் இருக்கும் ஆல்ரெடி நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல நல்ல லாபத்தை நிச்சயம் காண முடியும் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க தொழில விரிவாக்கம் பண்ணுவாங்க பழைய விஷயங்களை புதுப்பிப்பாங்க அதுக்கெல்லாம் சாதகமான காலகட்டம் இது நிறைய பேர் தொழில் மாற்றம் ஏற்படும் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க தொழிலை விட்டுட்டு வேற ஏதாவது புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அதுக்கும் சாதகமா இருக்கும் அடுத்து உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகத்துல சம்பள உயர்வு நிச்சயமா உண்டு சம்பள உயர்வு பதவி உயர்வு பதவி மாற்றம் இதெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கும் அதிகாரம் மிக்க பொறுப்புகள் இப்போ கிடைக்கும் ஏன்னா குருவுடைய பார்வை பாக்கியத்துல அதனால உங்க உத்தியோகத்துல பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இது எல்லாமே நிச்சயமா கிடைக்கும் இந்த நேரத்துல மேஷராசி அன்பர்கள் மல்டிபிளா யோசிக்க ஆரம்பிப்பாங்க பொருளாதாரத்தை எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற டீப் திங்கிங் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் பல வகையில் பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான பாக்கியம் உண்டாகும் அதே மாதிரி எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு விரைய செலவுகளும் தாறுமாறாக இருக்கும் அதையும் மறுக்க முடியாது உத்தியோகமே இல்லாதவர்களாக இருக்கீங்க ஃப்ரெஷ்ஷஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் முயற்சி செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும் குரு மூன்றாம் இடத்துல இருந்து ஒரு விஷயத்தை ட்ரை பண்ண விட மாட்டார் ஒரு மாதிரி பய உணர்வை கொடுப்பார் ஒரு இன்டர்வியூ வருதுன்னா கூட அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண விடாது பயத்தின் காரணமாக நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நழுவி போக வாய்ப்பு இருக்குது அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த நேரத்தில் நிச்சயமாக உத்தியோகத்தில் நல்ல செய்திகளெல்லாம் கிடைக்கும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சிரும் ஏன்னா லாபஸ்தானம் விரயஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிடுச்சு கைக்கு பணம் இருந்தால் தான் செலவே பண்ண முடியும் பணம் வேணும்னா ஏதாவது ஒரு உத்தியோகமோ தொழிலோ இருக்கணும் நிறைய கமிட்மெண்ட் ஆல்ரெடி இன்னொன்னு ஹெல்த் வைஸ் மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் பிரேயசனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் எடுத்துக்க ஆரம்பிச்சிடணும் இந்த நேரத்தில் உங்க ஹெல்த் அதிகமாக மைனஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க தேவையில்லாத இருந்தாலே உங்களுக்கு நல்லது மெடிடேஷன் ஆரோக்கியமான உணவு பொருட்களை சாப்பிடுங்க டைமுக்கு சாப்பிடுங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் டைமிங்க்கு சாப்பிட்றது டைமிங்க்கு தூங்குறது இது ரெண்டுமே முக்கியம் ஒரு சிலருக்கு நைட் ஷிப்ட் ஒர்க் இருக்கும் அது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க முடிஞ்ச வரைக்கும் வெளியிடங்களில் சாப்பிடுறத தவிர்த்துக்கோங்க நிறைய கீரை வகைகளை சேர்த்துக்கோங்க பச்சை காய்கறி அதிகமாக சாப்பிடுங்க சனிக்கிழமை தினங்கள்ல விரதம் இருக்க முயற்சி செய்யுங்க நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கோங்க வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏதாவது வந்துட்டு போகலாம் அதில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும் மற்றபடி பெருசா நெகட்டிவ் இருக்காது கவனம் இருந்தால் கவலை வேண்டாம் அந்த அமைப்பு தான் இந்த காலக்கடல ஹெல்த் வைஸ் கவனமா இருந்துக்கோங்க மற்றபடி இந்த காலகட்டம் மிக மிக சாதகமான காலகட்டம் முக்கியமான முயற்சிகளை முக்கியமான மாற்றங்களை செய்கிறதுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்